ஏசாயா புத்தகம் 26ஆம் அதிகாரம் 4ஆம் இறைவார்த்தை. என் ஆண்டவர் என்றுமுள்ள கற்பாறை என்ற உறுதியான வார்த்தைகளுக்காய் நன்றி இயேசுவே. இயேசு ஆண்டவரே, எல்லா விதமான இக்கட்டுகளிலிருந்தும் இன்னல்களிலிருந்தும் உம் மக்கள் தங்களுடைய விசுவாசத்தில் தளராது இருக்கக்கூடிய இதயம் அருள்வீராக. உம்முடைய விசுவாசத்தில் உறுதியாய் நிலைத்திருந்து வாழ்க்கையை சந்திக்க நிறை ஞானம் வழங்கிடுவீராக. நீரே கற்பாறையும் கோட்டையும் அரணுமாக இருந்து பராமரித்து பாதுகாப்பீராக. ஆபத்துகள் விபத்துகளிலிருந்து தப்புவித்து தாங்கிக் கொள்வீராக. இயேசுவே, உம் மக்களை கரம் பிடிப்பீராக. கஷ்டப்படுகிறவர்களை, கண்ணீரோடு இருக்கிறவர்களை, ஏழைகளை, வயோதிகர்களை, தெருவோர வாழக்கூடிய மக்களை கரம் பிடித்து காத்து வழிநடத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் மன்றாடுகிறோம் எங்க நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.
மரியே வாழ்க, மரியே வாழ்க, மாதா வாழ்க, எங்கள் தாயே வாழ்க. போற்றுகின்றோம், புகழுகின்றோம், உம்மை வணங்குகின்றோம், எங்கள் ஆரோக்கிய தாயே.